அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜே முகம். வாங்க கதைக்குள்ள போலாம். உயரமான இரும்பு கதவுகளை தாண்டி நடக்க ஆரம்பித்த போது கருப்புசாமி வெயிலின் உஷ்ணத்தை உணர்ந்தான். அவனுக்கு பெருத்த ஏமாற்றம் பொங்கி எழுந்ததைப் போலவே வெயிலின் கொடுமையும் தாக்கியது. இளைப்பாற நினைத்தான். நிழலாயிருந்த சில இடங்களில் ஏற்கனவே ஆட்கள் நின்று கொண்டிருந்தார்கள். தாகம் வேறு வறண்ட நாக்கை தடவி ருசி பார்க்கிறது. பெரிய ஹோட்டல் ஒன்றின் முன்னால் சாப்பாடு ரெடி என்கிற அறிவிப்பு பலகை வெயிலில் காய்ந்து கொண்டிருப்பதை கண்டான். பஸ்ஸிற்கு அளவாக காசுகள் இருப்பதை யோசித்தபடி நடந்து கொண்டிருந்தான். பஸ் ஸ்டாண்டை அடைய ஒரு பதினைந்து நிமிட நடையாவது வேண்டும். வெயிலில் நடக்க வேண்டும் என்பதை நினைக்கையில் கஷ்டமாக இருந்தது. பாதங்களில் விண் விண் என்று வலி கிளம்ப ஆரம்பித்து விட்டது. குடையோடு நடந்து போகிற மனிதர்களை கவனித்தான். நிழல்களை சுமந்து நடப்பவர்களை பார்க்கையில் அவனுள் பெருமூச்சு சுருண்டு எழுகிறது. பெரிய வியர்வையை கைக்குட்டையால் துடைத்து கொண்டான். எதிரே சைக்கிளில் வந்த ஒருவரிடம், சார் மணி என்னங்க என்று கேட்டான். அவர் வந்த வேகத்தில் இவனை பார்த்துவிட்டு எதுவும் சொல்லாமல் கடந்து போனான். பலமான தாக்குதலை போல இருந்தது அவனுக்கு. அவர் கடிகாரம் கட்டியிருந்தாரே, தன் உருவம் பற்றி அபிப்பிராயம் அவரை பாதித்திருக்குமோ என்று அவன் சந்தேகப்பட்டான். அவர் எந்த வகையான மனிதர் என்பது அவனுக்கு தெரியவில்லை. அதெப்படி தெரியும்? போகிற போக்கில். ஆனால் அவனுக்கு தெரியும் அவனை பற்றி, அவன் முகத்தை பற்றி. கண்ணாடி எதிரே தோன்றும் அவன் முகம் ஒருவித அந்நிய தன்மையை தினமும் அவனுக்கு உணர்த்துகிறதாக உணர்கிறான். எனக்கு மட்டும் ஏன் இந்த முகம்? இந்த முகம் சுமக்க எத்தனை வேதனை சுமைகள். டேய் குரங்கு மூஞ்சி, தேவராஜ் கத்திக்கொண்டு ஓடுவான். அது கிளாஸ் ரூம் முழுக்க ஒலிக்கும். உனக்கு யாரா கருப்பு சாமின்னு பேர் வச்சது? அவார்டு கொடுக்கணும். விளையாட்டு மைதானத்தில் விளையாட்டு ஆசிரியர் சொன்னது. கருப்புசாமி கற்றை நோட்டுகளை விநியோகம் செய்த சசியின் குரல் வெறுப்புடன் உச்சரித்தவாறு கற்றை நோட்டை வீசி எறிந்தாள். அவள்தான் கிளாஸ் லீடர். பள்ளி நாட்கள் கொடுமையாக அமைந்தது. மற்ற முகங்கள் இந்த முகத்தை அலட்சியப்படுத்தின. நண்பர்கள் என்று யாரும் பழகவில்லை. அழகான முகம் இருந்தவர்கள் லீடரானார்கள். ஆண்டு விழா, இலக்கிய மன்றம், நாடகம் என்று மேடை ஏறுவார்கள். அவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நெருங்கிய உறவு போல சிரித்து பேசுவார்கள். ஒருமுறை புதிதாக வந்த கணக்கு வாத்தியார் இவனுடைய அழகான கையெழுத்தை பார்த்து ரசித்தவாறு, யாரு கருப்பு சாமிங்கிறது என்று விசாரிக்க இவன் எழுந்து நின்றான். இவனை பார்த்த வினாடியில் ஆசிரியரின் முகம் சுருங்கி போய்விட்டது. அவர் மேற்கொண்டு எதுவும் சொல்லவில்லை. இவனும் எந்த உதவி உணர்ச்சியும் காட்டாமல் உட்கார்ந்து கொண்டான்.
தனக்கு முகம் அழகாக சம் அமையாமல் போனது பற்றிய அவன் கவலைகளும் வேதனைகளும் படிப்படியாக குறைய ஆரம்பித்து விட்டன. இப்போது சினிமா தியேட்டர் ஒன்றில் டிக்கெட் கிழிக்கிறான். தனியார் நிறுவனம் ஒன்று வேலைக்கு ஆட்கள் தேவை என்று விளம்பரப்படுத்தி இருப்பதை பார்த்து அப்ளிகேஷன் போட்டான். அந்த நேர்முக தேர்வுக்காக தான் இப்போது சென்றுவிட்டு திரும்புகிறான். டை கட்டி கோட்டும் ஷூட்டும் போட்ட பல பேர் நேர்முக தேர்விற்கு வருகை புரிந்தார்கள். கருப்புசாமிக்கு கூச்சமாக போய்விட்டது. இவனிடம் நல்ல பேண்ட் சட்டை இல்லை. அவனுக்கான முடிவு அப்போதே அறிவிக்கப்பட்டு விட்டதை போல இருந்தது. போய்விடலாமா என்று நினைத்தான். அவன் நினைத்ததை போலத்தான் நடந்தது. சீக்கிரமே விசாரணை நடத்தி அனுப்பி வைத்தார்கள். அவனுக்கு புரிந்துவிட்டது. பஸ் ஸ்டாண்டை அடைந்தான். சார், மூணாம் நம்பர் பஸ் வருமா? நின்றபடி புத்தகம் படித்துக் கொண்டிருந்த ஒருவரை கேட்டான். ம், வரும் என்றான். அவர் நிமிரவில்லை. படித்தபடியே பதில் சொன்னான். அவர் இவனை பார்க்காமல் சொன்னது ஒரு விதத்தில் அவனுக்கு சந்தோஷமாக இருந்தது. அப்போதுதான் அவர்கள் கண்களில் கண்ணில் பட்டார்கள். ஜெயபாலும் சுமதியும் இருவருமே இவனோடு படித்தவர்கள்தான். ஒரு முறை இருவரும் சேர்ந்து சினிமாவிற்கு வந்தார்கள். இருவரின் பார்வையிலுமே மிரள மிரள விழிப்பும் திருட்டுத்தனமும் இருந்தது. கருப்புசாமி தான் டிக்கெட் கிழித்தான். இருவருமே இவனை கண்டு கொள்ளவில்லை. கருப்புசாமி இப்போது வானத்தை பார்வையால் வெறித்தான். வாழ்க்கையில் அர்த்தமுள்ளவை எல்லாம் எவை என்று கேட்க தோன்றுகிறது. சினிமா டிக்கெட் கிழிக்கும் தொழிலை கேவலமாக நினைக்கவில்லை. ஜெயபால் இவனை காட்டி சுமதியிடம் சொல்ல அவள் சிரிப்பது தெரிந்தது. யோ கிழவா, சாவுகிரக்கி, நீ உளுந்து சாகிறதுக்கு என் வண்டிதான் கிடைச்சதா? வயதான கிழவர் ஒருவர் நடு ரோட்டில் தடுமாறி நின்று கொண்டிருந்தார். கையில் தடி இருந்தது. காரிலிருந்து ஒரு தலை எட்டி பார்த்தது. இன்னும் அவரை நோக்கி வகை சொற்கள் வீசி பறந்து போனது. கிழவர் தடுமாறினார். ஊன்றுகோலை அங்கும் இங்கும் வீசினார். எல்லோரும் வேடிக்கை பார்த்தார்கள். அவருக்கு பார்வை இல்லை. கருப்புசாமிக்கு என்னவோ செய்தது. வேகமாக அவரை நோக்கி சென்றான். தாத்தா, எங்கே போகணும்? சாமி சிக்னல் தாண்டி விடுங்க விட்டுடுங்க என்றார். ரோட்டை கடப்பதில் அவருக்கு உதவினான். எல்லாருடைய பார்வையும் கருப்புசாமியின் மேல் விழுந்தது. முகத்தில் நன்றி பெருக கிழவர் அவனை தடுமாறி தடுமாறி தொட்டு பார்த்தார். முகத்தை தடவி பார்த்தார். ராசா, எத்தனை நல்ல மனசு உனக்கு. உன் மனசை போலவே முகமும் அழகாத்தான் இருக்கணும் உனக்கு. எனக்கு தான் பார்க்க கொடுத்து வைக்கல. நல்லா இரு. கருப்புசாமி பழைய இடத்திற்கு வந்து நிற்கிறான். இந்த நாள் அர்த்தமுள்ளதாக கழிந்ததில் அவனுக்கு மனம் நிறைந்தது. ஜெயபாலும் சுமதியும் எதற்கோ சிரித்தார்கள். இவனை பற்றி ஜெயபால் நிச்சயம் ஏதாவது கிண்டல் அடித்திருக்க கூடும். கருப்புசாமி மனசுக்குள் சிரித்து கொண்டான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முகத்தை வைத்து எதையும் தீர்மானிக்காதீர்கள்.